Praise the Lord. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி இந்த பலாக்காயை வச்சு ஒரு பொரியல் பண்ணலாம். வாங்க, எப்படி செய்யறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பலாக்காயை நறுக்கலாம். பலாக்காயை நறுக்க முன்னாடி கைக்கு இந்த அருகாமனை கத்திக்கெல்லாம் எண்ணெய் தடவிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் தோல் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நறுக்கிக்கலாம். நறுக்கிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இது சுத்தம் பண்ணவே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதை விசில் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுடலாம், நல்லா வேகும். உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ குக்கர் வே வேக வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஒரு மசால் ஒன்று அரைச்சிக்கலாம். இந்த ப இது பலா காய் கூட்டுக்கு ஒரு மசால் ஒன்று அரைச்சிக்கலாம். வாங்க, தேங்காய் போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம், வரமிளகா போட்டு தாளிப்போம். ஒரு பச்சை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும், வாடையாக இருக்கும். ஒரு பச்சை பழுத்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். நீங்களா விடு ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டு அரைச்சி ஒரு ஒரு இது அரைச்சிக்கலாம். வாங்க, வெந்துச்சான்னு பார்க்கலாம்.
நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. தாளிச்சிடலாம். அப்புறம் சட்டி எடுத்துக்கலாம். என்ன ரெண்டு சோம்பு போடலாம். சோம்பு நல்லா இதாகிடுச்சு. வரமிளகா ரெண்டு போடலாம். கருவேப்பிலை ரெண்டு போடலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் போடலாம். கொஞ்சோண்டு வெங்காயம் நல்லா வதக்கலாம். பச்சை வடை போடுற மாதிரி வதக்கலாம் போகிற அளவு. இதை கொட்டிடலாம். கறி வறுக்கிற மாதிரியே வாடை வருது ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் தான் நான் மசாலா ஒன்று அரைச்சோம்ல அதை போடணும். இது வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். தண்ணியெலாம் நல்லா வற்றட்டும்.
அவன் இருதயம் கேள், அவனுக்கு முடியாது.
இப்படி கடைசி இறங்குற இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம அரைச்சோம்ல மசாலா அதை போடலாம். மசாலா போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகு மிளகு சீரகம் நுணுக்கி வைப்போம்ல, இது கறி மட்டனுக்கு சிக்கன் போடுவோம்ல, அதில் கொஞ்சோண்டு ஃப்ளேவர் போடலாம். காட்டு ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தியானத்துக்குரிய வசனம், பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. வேலை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக சூப்பர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அப்படியே கறி மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கறி மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.